Hi sir, I am Liya. என் வண்டி கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. சார்ஜ் இல்லாமல் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இருக்கும்போது தான் உங்கள் ஆஃபீஸ் லைட் மேலே எரியறதை பார்த்தேன். அதான் இங்கே வந்தேன். ஹலோ சார்,
ஆ ஆ சொல்லுங்கள்.
நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா?
Yeah, come in.
Thank you. Nice office.
Thank you. நீங்கள் இங்கே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க. ஆக்சுவலாக எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் உள்ளே இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா என்னை கூப்பிடுங்க, ஓகேவா?
Okay.
Please.
Excuse me, உங்களுக்கு தெரிஞ்ச கார் மெக்கானிக் யாராவது இருந்தால் கொஞ்சம் கால் பண்ணி கூப்பிடுறீங்களா?
ஹலோ, கொஞ்சம் ஆஃபீஸ் வரைக்கும் வரியா? கொஞ்சம் அர்ஜென்ட். ஓகே, ஒரு 40 மினிட்ஸில் வந்துடுவோம்.
Okay, thank you.
Welcome. Wow, what a beauty. இனி லேட் பண்ணக்கூடாது. இன்னும் லேட் பண்ணோன்னா 40 மினிட்ஸில் கார் மெக்கானிக் வந்துடுவான். கார் சரி பண்ணதும் அந்த பொண்ணு கிளம்பி போயிடுவா. இவ்வளோ அழகான பொண்ணு பக்கத்தில் வந்து மிஸ் பண்ணிட்டேன்னா என்னை விட முட்டாள் யாரும் கிடையாது. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம். I think நீங்கள் ரொம்ப போராக ஃபீல் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம்
சொல்லியிருந்தா கம்பெனி கொடுத்துருப்பேன்ல.
நீங்கள் உள்ள முக்கியமான வேலையில் இருந்தீங்க, அதான் ஏன் டிஸ்டர்ப் பண்ணோன்னு.
நோ நோ, டிஸ்டர்பன்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் இப்படி தனியாக இருக்கும்போது என்னால் எப்படி உள்ளே ஒர்க் பண்ண முடியும்? அந்த ஒர்க் எல்லாமே டெய்லி இருக்கிறது தான். நீங்கள் எனக்கு special guest.
Thank you sir.
ஏய், சாருன்னெலாம் சொல்ல வேணாம், கால் மீ ராஜ்.
அது இப்போ தான் அறிமுகமானீங்க, அதுக்குள்ளே பேர் வச்சு கூப்பிடணுன்னா?
ஓ, அப்படின்னா நாம் இன்னும் அதிகமாக பழகணும்ல. Okay, hi, this is Raj. அழகை ரசிக்கிறது தான் என்னோட ஹாபி.
உங்கள் ஹாபி ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
ஒரு சிலருக்கு புக்ஸ் படிக்கிறது ஹாபி, சில பேருக்கு மியூசிக் கேட்கறது ஹாபி, இன்னும் சில பேருக்கு டான்ஸ், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. ஆனால் எனக்கு அழகை ரசிக்கிறது தான் ஹாபி. அழகுன்னு சொன்னது ஒரு விஷயம் ஞாபகம் வருது. You are looking so sexy.
Thank you.
உங்களுக்குள்ள ஏதோ ஒரு மேஜிக் இருக்கு. அது என்னன்னு எனக்கு தெரியணும்.
சார், என்ன பண்ணுறீங்க?
சாரி, எவ்வளோ அழகாக பக்கத்தில் வச்சுக்கிட்டு கண்ட்ரோல் பண்ண என்னால் முடியாது. I'm sorry.
பரவாயில்ல.
ஹலோ. 5 மினிட்ஸ். கீழே மெக்கானிக் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கானா?
அப்படியா? நான் என்னன்னு போய் பார்க்குறேன்.
ம். லியா, இப்போ தான் பழக ஆரம்பித்தோம்.
ம்.
ஆனாலும் நீ கிளம்பி போகும்போது எனக்கு இங்கே வலிக்குது. எனக்கு உன் கூட இருக்கணும்னு தோணுது. உனக்கும் அப்படி தோணுச்சுன்னா கார் சரி பண்ணிட்டு நீ மேலே வா, அதுக்கப்புறம் உன் இஷ்டம். வலை கரெக்டாக தான் வீசியிருக்கேன். மீன் மிஸ் ஆக சான்ஸே இல்லை. கண்டிப்பாக வருவா. <laughs>